Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் லீவில் இருக்காங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு பிடிச்சமானதை ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு கொடுத்தா நமக்கு கொஞ்சம் ஹாப்பினஸாக இருக்கும். அதுலேயும் பிள்ளைங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னாலும் இந்த குர்குரே அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து பாக்கெட் ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். அதை வீட்டிலேயே கொஞ்சம் அதே டேஸ்ட்டில் நம்ம எப்படி பண்ணலாம், அது நம்ம எப்படி செஞ்சால் நல்லா இருக்குங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அதை தான் செஞ்சு காமிக்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த குர்குரே செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஓகேங்களா, நீங்கள் இதை கடையில் வாங்கியிருந்தாலும் ஓகே தான். வீட்டிலேயே நீங்கள் நிறைய பேர் அரிசி மாவு வச்சுருப்பீங்க, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் என்ன, நான் வந்து இந்த கடாயில் வச்சு நம்ம இப்போ அடுப்பில் போட்டு நம்ம கலர போகிறோம். அதனால நான் அடுப்பில் போட்டு கலரக்கூடிய அந்த பாத்திரத்தை தான் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் பவுலில் போட்டு எடுக்கணும்னா நீங்கள் பவுலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா, இப்போ ஏன்னா ரெண்டு பாத்திரம் ஆகும், கழுவ வேண்டிய வேலையை மிச்சப்படுத்தணும்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கப் அரிசி மாவை நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கால் கப், அதே கப்புக்கு கால் கப்பு, இந்த பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நம்ம வச்சுப்போம்ல, அந்த கப்புக்கு கால் கப்பு கடலை மாவு. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சரியா, இப்போ மூணையும் நீங்கள் ஒன்று போல் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு, கால் கப்பு கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு. இந்த மூணையும் நீங்கள் போட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து எப்போவுமே சோடா உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு விஸ்கை வச்சு இதெல்லாம் நல்லா வந்து முதல்ல கலக்கி விட்டுக்கோங்க. இந்த உப்பு, சோடா உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்த அதே மெஷரிங் கப்பு எடுத்துருக்கோம்ல, அந்த கப்புக்கு ரெண்டு கப்பு சாதாரண தண்ணி, ஹாட் வாட்டர் கிடையாது, ரெண்டு கப்பு கரெக்டாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப்பு ஊற்றுங்க, நான் சொல்கிற அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி விஸ்கோ இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். ஸோ அதனால தான் நான் ஒரே பாத்திரம் போதும், இல்லைன்னா இன்னொரு பாத்திரத்தில் பண்ணி இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம வந்து திரும்ப எடுத்து ஊற்றணும். அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமை வச்சுட்டு கைவிடாமல் நம்ம கலக்கிக்கிட்டு இருப்போம். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கட்டிப்பட ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம பார்க்கலாம், காமிக்கிறேன். இப்படி கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நான் கலக்கிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாருங்கள், முந்திக்கு இப்போ திக்காக ஆரம்பிச்சு பாருங்கள், எவ்வளோ திக்காக ஆரம்பிச்சிட்டு. ஆனால் இந்த மாதிரி தி கலரும் போது உங்களுக்கு கட்டிப்படுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அங்கங்கே இந்த மாதிரி கட்டி வர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் பாட்டு கலரி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ நம்ம முதல்ல வந்து தண்ணி மாதிரி ஊற்றிருந்தோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்க பாருங்க. திக்காகணும், மாவு நமக்கு நல்லா திக்காக வரணும். நீங்கள் வந்து கைவிடாமல் இந்த மாதிரி கலருங்க. மீடியமில் தான் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நல்லாவே குறைச்சிக்கோங்க, தீயை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எப்படி திக்காகிறதுக்கு எவ்வளோ பாருங்க, முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா டக்குன்னு திக்காக ஆரம்பிக்கும். உங்களுக்கு அரிசி மாவுலாம் போட்டிருக்கிறதுனால டக்குன்னு திக்காகும். பாருங்களேன் எந்த அளவுக்கு திக்காயிருக்குன்னு. கைவிடாமல் நீங்கள் கலட்டிங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு திக்காயிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூனில் ஒரு கரண்டி வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். அப்போ தான் நமக்கு நல்லா சீக்கிரமாக இதாகும், திக்காகும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி இது பண்ணி வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி, இந்த மாதிரி குட்டி குழி கரண்டிக்கு ஒரு கரண்டி நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. திரும்பவும் கைவிடாமல் நம்ம கிண்டணும். நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரணும், கட்டியாக வரணும். நமக்கு இந்த களிலாம் எப்படி வரும், உளுந்தங்களிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு எடுக்கணும்னு. பாருங்களேன், கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பேன். கிளற கிளற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்சில் வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே நீட்டாக வந்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஃபுல்லாகவே நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சரி, ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் இது ஆறணும், ஏன்னா கை பொறுக்கிற சூடு வரணும். அதை அப்படி கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஆறிடுச்சு. நல்லா திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி விட்டுருந்தேன். நல்லா மா மாவு நல்லா ஆறிடுச்சு. லைட்டாக வந்து இது இன்னும் நல்லா உங்களுக்கு பிசைகிறதுக்கு உங்களுக்கு பாருங்களேன், இந்த கன்சிஸ்டன்சியே எனக்கு நல்லா இருக்கு பாருங்கள். கரெக்டாக இந்த பக்குவத்தில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் போட்டு நல்லா ஃபுல்லாக நம்ம பிசைஞ்சிட்டோன்னா உங்களுக்கு அழகான ஒரு நல்ல உருட்டி எடுக்கிறதுக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சி வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் முன்னால் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோயேன், சரி எடுத்து வச்சிட்டிங்களேன் வச்சுக்கோங்களேன். என்னென்னா நம்ம வந்து இப்போ கொஞ்சம் நான் கரெக்டான இதில் எடுத்திருக்கேன், கொஞ்சம் முன்னால் உள்ளதை எடுத்துட்டீங்க, கொஞ்சம் மாவு பிசு பிசுன்னு ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து இந்த பக்கத்தில் வச்சுக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவு, கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது. இது நல்லா வந்து பிசைஞ்சு ஒரு பூரியெல்லாம் மாவு பிசைவோம்ல அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ், அதாவது இந்த லூஸாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கூட ரெண்டு ஸ்பூன் கூட கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க, ஒன்றும் டென்ஷன் ஆகாமல். ஓகே, இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கையில் வந்து நிறைய எண்ணெய் தேய்க்காதீங்க, கொஞ்சமாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்க பிள்ளைங்களை கூட நீங்கள் கூப்பிட்டு வந்து செய்யுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பிள்ளைங்க செய்வாங்க. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஒரு பால் உருட்டிட்டு இது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இருக்கலாம், இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம கையில் வந்து இது மாதிரி வரும். ஸோ இதை மாதிரி டக்கு டக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு தடவை எண்ணெயை போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்படி உருட்டிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, இதை மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு நம்ம டக்குன்னு செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட போகிறோம். நம்ம உருட்டி மட்டும் கொடுத்தோம்னா பிள்ளைங்க Enjoy பண்ணி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி உருட்டுறது பிள்ளைங்கிட்ட கொடுங்க. அது மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக ஜாலியாகவும் பிள்ளைங்க செய்வாங்க. போட்டு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பில் வந்து ஆயில் வந்து சூடு பண்ணி வச்சு நல்லா வந்து ஹீட் ஆக்கிட்டு திரும்ப வந்து நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். இங்கே பாருங்கள், இது அந்த விரலில் வச்சு நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இது கொஞ்சம் நான் நீள நீளமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக செய்கிறதுனால செஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால பிள்ளைங்க கொஞ்சம் அந்த பாருங்கள் இப்படி நீள நீளமாக இருக்குது. எடுத்து போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து அதை கிளறி விட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ஓகே, பாருங்களேன், நம்ம போட்டோன்னே அது எப்படி இருக்குது, நல்ல ஒரு புசு புசுன்னு வருதா, ஃப்ளஃபியாக பார்க்கும் போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும், கலரி விட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது கூட நம்ம வந்து இங்கே பாருங்களேன், பக்கத்தில் நம்ம அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. வந்து கஷ்டமே கிடையாது. இப்படி லைட்டாக எடுத்துக்கோங்க, ஒரு உருட்டு உருட்டிட்டு இந்த ரெண்டு இதுக்கு இடையில வச்சுட்டு நீங்கள் போட்டு எடுத்து எடுத்து வைக்க வேண்டியதான். இதையும் சைடில் நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக. இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, சரியா? நான் சொல்கிற அதே மெத்தடில் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ரன்ச்சியாக, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும் பிள்ளைகளுக்கு. நல்லா ஆயில் அங்கே பாருங்கள், நான் எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ செகண்ட் பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். மொத்தமாக நம்ம போட்டுட்டு என்னென்ன மசாலா நம்ம வந்து இது கூட வந்து மிக்ஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்த பேட்ச் நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. இது லாஸ்ட் பேட்ச்சு. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் சிம் பண்ணிக்கிறேன். ஒன்றே ஒன்று உங்களுக்கு அடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதில் ஒரு இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா எப்படி வந்து பாருங்க, அவ்வளோ ஒரு அந்த உப்புலாம் நம்ம கரெக்டாக போடுறோமா, ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இதை எடுத்துடலாமா? இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆனே எடுத்துருங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மற்ற பேட்ச்லாம் எடுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இந்த ஒரு பேட்ச் மட்டும் தான் கொஞ்சம் சூடு இருக்கும். இதை வந்து நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்பிள் வச்ச அந்த டிசைனில் உள்ள சாரீஸ் தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான லினன் காட்டன் சாரீஸ். ரெண்டு பக்கமே உங்களுக்கு ஃபுல்லாக அது பாருங்கள், மேலேயும் இந்த மாதிரி கீழேயும் உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா வந்து டிசைன், இந்த மாதிரி டெம்பிள் டிசைன். அழகான சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருக்க அந்த மாதிரி ஒரு பார்டர் இருக்கும். சூப்பரான சாரீ. சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி த்ரீ செவன்ட்டி ருபீஸ் தான். ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் பாருங்கள். அதனுடைய லிங்க்கை வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து பின் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னென்ன கலர்ஸ் இருக்குது, எவ்வளவு, என்ன எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் அதில் பார்த்துட்டு W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நமக்கு வந்து ஆறிடுச்சு. இந்த மாதிரி அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டில் இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இதே நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப் தான் அரிசி மாவு போட்டிருக்கேன். எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா மழை காலம் மாதிரி ஆயிடுச்சு. சுட சுட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க அப்படி எப்படி சொல்கிறது, அம்மா தான் the best அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஸ்வீட்டுக்காக. கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் தான் எப்போவுமே புளிப்பு, உப்பு, காரம், ஸ்வீட் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் ஒரு ஸ்பூன் வந்து சுகரை நான் வந்து பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இருக்குல்ல போதும். லைட்டாக சுகர் இருந்தால் போதும். நான் இதில் எடுத்துருக்கிறது வந்து சாட் மசாலா எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன். அதே மாதிரி ஆம்ச்சூர், அதாவது என்னென்னா என்ன சொல்லுவாங்க, மாங்காய் பொடி, மேங்கோ பவுடர், அந்த பவுடர் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையுமே நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் ப்ளஸ் டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கூட வேண்டாம், கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக தான் இதெல்லாம். கண்டிப்பாக காரத்தூள் சேர்க்கணும். நான் தனி மிளகாய்த்தூள் தான் இதுக்கு போடுங்க. தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம். பிள்ளைங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ என் பிள்ளைங்க நல்லாவே காரம் எடுப்பாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து நீங்கள் கிளறி விடணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்ஸ் பண்ணி எல்லாமே மிக்சிங்கில் வந்து சேரணும். நல்லா இதை பாருங்களேன், அந்த சவுண்டே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ஃபுல்லாக நல்லா போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நம்மளுடைய சூப்பரான குர்குரே ரெடி ஆயிடுச்சு. இதில் எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே என் பசங்க ஒரு கொஞ்சம் பேர் நல்லாவே சாப்பிட்டாங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பார்த்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன் பாருங்களேன். தம்பி எப்படி இருந்துச்சு டேஸ்ட்? செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த சக்கரை போட்டுக்கோ, அந்த இனிப்பு, அந்த புளிப்பு, உண்மையிலேயே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து இந்த ஆம்ச்சூர் பவுட்ரு அப்புறமா வந்து சாட் மசாலாலாம் போட்டோனையும் அப்படியே உங்களுக்கு குர்குரேவில் உள்ள டேஸ்ட்டு. இதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன அதே மெத்தடில் அதே க அளவில் நீங்கள் போட்டு செய்யுங்க, ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.